டாக்டர் அர்ச்சுனா மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நபர், மக்களால் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நபர். ஆனால் எந்த சோஷியல் மீடியா அவரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருந்ததோ அதே சோஷியல் மீடியா அன்றைக்கு படிப்படியாக அவருக்கு எதிராக திரும்பி இருக்கிறத பார்க்க முடியுது. அவருக்கு சார்பான ஆதரவான கருத்துக்களை பதிவு செய்து வந்த பலர் இன்றைக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. வெளிப்படையாக சொல்லப்போனால் ஒரு மீம் மெட்டீரியலாக இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் டாக்டர் அர்ச்சுனா மாறி இருக்கிறாரு. ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் அவருக்கு எதிராக திரும்புறதுக்கு முதல்ல அவர் சாதிக்க வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது. எதுக்காக இந்த போராட்டத்தில் அவர் களமிறங்கினாரோ அந்த போராட்டத்தை நோக்கி அவர் நகர வேண்டியிருக்கு. இப்படியான ஒரு நிலையில் அவருக்கு எதிராக மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு என்ற தகவலையும் இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறாரு. அவர் முன்வைச்ச குற்றச்சாட்டுகளுக்கான தெளிவான பதில் சில தரப்புகள்கிட்ட இருந்து வெளியாகி இருக்கு. டாக்டர் அர்ச்சுனா விவகாரத்தில் இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை பற்றின பல தகவல்கள் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். விளக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். டாக்டர் அர்ச்சுனாவுக்கும் சுகாதார அமைச்சினுடைய செயலாளர் உட்பட உயர் அதிகாரிகளுக்கும் இடையில கொழும்புல ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில ஏதாவது முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டால் அப்படியான எந்த விதமான தீர்மானங்களும் எடுக்கப்படலை. ஒரு தீர்மானம் எடுக்கப்படாத பேச்சுவார்த்தை அது முடிவுக்கு வந்திருக்கு. இதில் ரெண்டு மிக முக்கியமான விஷயங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு அந்த அதிகாரிகளால் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது, நீங்கள் உங்களுடைய வேலையை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் உருவாகி இருக்கின்றது. ரெண்டாவது, உங்களுடைய உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு, ஆபத்து இருக்கு என்ற விஷயம். இந்த ரெண்டு காரணங்களையும் முன்வச்சு தான் மிரட்டப்பட்டிருக்கிறேன் என்ற மாதிரியான ஒரு பதிவை டாக்டர் அர்ச்சுனா இன்றைக்கு போட்டிருக்கிறாரு. குறிப்பாக தலைவர் இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தைக்கு சொல்லி கூப்பிடப்பட்டு தனி அறையில் அடைக்கப்பட்ட மாதிரி தான் இந்த சம்பவமும் நடந்திருக்கு. தான் அப்படித்தான் அதிகாரிகளால் அச்சுறுத்தப்பட்டன், மிரட்டப்பட்டன் என்ற விஷயத்தை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தையில் வடமாகாணத்தில் இருக்கிற சில மருத்துவர்கள் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளையும் அவர் முன் வச்சிருக்கிறத சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக டாக்டர் சத்தியமூர்த்தி சம்பந்தமான விஷயங்கள், மயூரன், டாக்டர் மயூரன் சம்பந்தமான விஷயங்கள் என்று சொல்லி நிறைய குற்றச்சாட்டுகளை இந்த பேச்சுவார்த்தையிலையும் அவர் பதிவு செய்திருக்கிறாராம். ஆனால் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றதை பற்றின தகவல்கள் இதுவரைக்கும் தெரியாது. அடுத்த இன்றைக்கு சோசியல் மீடியாவை எடுத்து பார்க்குற நேரத்தில் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு நகைப்புக்குரிய ஒரு நபராக மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனால் ஒரு மீம் மெட்டீரியலாக அவர் மாறி இருக்கிறாரு. எந்த சோசியல் மீடியா தலையில தூக்கி வச்சு அவரை கொண்டாடி இருந்ததோ அதே சோசியல் மீடியா இன்றைக்கு படிப்படியாக அவருக்கு எதிராக திரும்பி இருக்கிற ஒரு போக்கை தான் சில பதிவுகள் காட்டுது. ஒட்டுமொத்தமாக எல்லாரும் அப்படி திரும்பி இருக்கிறாங்களான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் மிக முக்கியமாக அவருக்கு சார்பான ஆதரவான கருத்துக்களை பதிவு செய்து வந்த நபர்கள் கூட இன்றைக்கு சில விமர்சனங்களை முன்வைக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு அவருடைய சில செயற்பாடுகள், அவர் பதிவு செய்த சில விஷயங்கள், ஊடகங்களை கையாளுற விதம் எல்லாமே அதுக்கான மிக முக்கியமான காரணம். ஊடகங்களை கையாளுற விதத்தில் டாக்டர் இன்னும் கவனமாக இருப்பாராக இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க முடியும், ஒரு மீம் மெட்டீரியல் என்றதிலிருந்து விடுபட முடியும் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. குறிப்பாக சமுதிதவுக்கு, சிங்கள ஊடகவியலாளர் சமுதிதவுக்கு வந்து ஒரு நேர்காணலை கொடுத்திருக்கிறாரு. அந்த நேர்காணல் இதுவரைக்கும் வெளியிடப்படாமல் இருக்கு, பயந்து கொண்டு அது வெளியிடப்படாமல் இருக்கு. அதில் சமுதித்த மூக்குடைப்பட்டிருக்கிறாரு, அதனால தான் வெளியிடலை என்ற மாதிரியான கருத்துக்களையும் டாக்டர் தொடர்ச்சியாகவே பதிவு செய்து வாரதை பார்க்க முடியுது. சமுதித்த ஒரு சிங்கள யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய ஒரு நபர். இப்போ தென்னிலங்கையை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக பேசப்படுற இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. அவருடைய ஆடியன்ஸுக்கு இந்த வடமாகாணத்தில் நடக்கிற விஷயங்கள்ன்றது முக்கியமானதாக இருக்காது. அதனால அவர் வேற விஷயங்களை இந்த நாட்களில் பதிவு செய்து வரலாம். இந்த நேர்காணல்ன்றது எடிட் செய்யப்பட்டு அது சம்பந்தமாக திரும்ப பார்க்கப்பட்டு அப்லோட் பண்ணப்படுறதுக்கு சில நேரங்களில் ஒரு கால அவகாசம் தேவைப்படும். அதனால தான் இந்த தாமதம் இருக்க முடியுமே தவிர அதை அப்லோட் பண்ணாமல் சமுதித்தை தவிர்க்கிறதுக்கான வாய்ப்பு பெரும்பாலும் குறைவு. எதிர்வரும் நாட்களில் அது பதிவேற்றப்படும், கட்டாயம் அதை நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த மாதிரியான விமர்சனங்களை அடுத்தடுத்து முன்வைக்கிறதை விட கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்தது வந்து சூரியன் எஃப்எம் செய்தி பிரிவால் வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுற ஒரு பதிவை வந்து டாக்டர் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறாரு. என்னென்னு சொன்னால், திருகோணமலைக்கு அவருக்கு இடமாற்றம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி சூரியன் எஃப்எம் செய்தி பிரிவு செய்தி வெளியிட்டதா யாரோ ஒருத்தரால் வடிவமைக்கப்பட்ட ஒரு கார்டு, ஒரு செய்தி வந்து பகிரப்பட்டிருக்கு. அதை தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துலையும் பகிர்ந்து தன்னிட்ட கேட்காம சூரியன் எஃப்எம் செய்தி பிரிவு இந்த மாதிரியான ஒரு பதிவை போட்டிருக்குன்னு சொல்லி சில விமர்சனத்தை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறாரு. எளிமையாக இலகுவாக செக் பண்ண முடியும். அவங்களுடைய ஃபேஸ்புக் பேஜுக்கு போய் பார்க்குற நேரத்தில் உண்மையிலேயே அவங்க தான் இந்த பதிவை போட்டிருக்கிறாங்களா இல்லாட்டி வேற யாரும் வேணுமென்று போட்ட பதிவான்னு சொல்லி எளிமையாக பார்க்க முடியும். சூரியன் எஃப்எம் செய்தி பிரிவினுடைய பணிப்பாளர் நண்பர் விக்கியும் கூட ஒரு பதிவண்டைக்கு போட்டிருந்தாரு. இது சூரியன் எஃப்எம் போட்ட செய்தி கிடையாது, எங்களுக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லி. இந்த மாதிரி அடுத்தடுத்து அவசரமாக சோசியல் மீடியாவில் பதிவுகளை போடுறதை விட பொறுமையாக சில விஷயங்களை அணுகிற பட்சத்தில் மக்கள் மத்தியில் இருக்கிற அந்த செல்வாக்குன்றது அப்படியே நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக நீங்கள் நினைச்ச பல விஷயங்களை சாதிச்சு கொள்ள முடியும். அடுத்தது, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து என்னுடைய முதலாவது பதிவிலேயே நான் குறிப்பிட்டு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், சில தனிநபர்களுடைய மருத்துவர்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்படுது. அது பல இடங்களில் வந்து தனிநபர் சம்பந்தப்பட்ட விமர்சனம் மாதிரி இருக்கு. அதுக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் பதிலளிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். முதலாவது, மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு ஆதரவு டாக்டருக்கு இப்போ கிடைச்சிருக்குன்னு சொன்னால் அதுக்கான காரணம் அந்த மக்கள் சாவகச்சேரி வைத்தியசாலையால ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எதிர்பார்த்த விஷயம் அங்கு நடக்கல, மக்களுக்கான சேவை உரிய முறையில கொடுக்கப்படலை, ஒரு நிர்வாக சீர்கேடு நடந்திருக்கு, 100% நடந்திருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்குமே கிடையாது. அது அங்க இருக்கிற மக்கள் சொல்ற விஷயங்கள்ல இருந்து விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ரெண்டாவது, அங்க முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டுக்கள். எப்படி முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டுகளுக்கு சம்பந்தப்பட்ட நபர்கள் பதிலளிக்கும் போது அதுக்கும் ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது மிக முக்கியமானது என்று சொல்லி நான் நினைக்கிறேன்.
என்னன்னு சொன்னால், குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் போது அதுக்கு மக்கள் மத்தியில் கிடைக்கிற ஆதரவு என்றது ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். அதே நேரம் சம்பந்தப்பட்ட நபர் அதுக்கான பதிலை சொல்கிற நேரத்தில் அதுக்கு கிடைக்கிற ஆதரவுன்றது பெருசாக இருக்காது. அதை மக்கள் பெரிய அளவில் கண்டுகொள்றது கிடையாது. இது வழக்கமானது, சாதாரணமானது. இப்போ டாக்டர் முன் வச்சிருக்கிற இந்த குற்றச்சாட்டுகளுக்கு டாக்டர் செந்தூரன் ஒரு காணொலியை பதிவு செய்து நீண்ட நேரம் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. சிலர் சில நேரங்களில் அதை நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முன்வைக்கப்படுற குற்றச்சாட்டுகளுக்கு என்ன விளக்கம்னு சொல்லி அவர் பதில சொல்லியிருக்கிறாரு. அதுக்கும் இந்த யூடியூப் சேனலில் நான் இடம் தரணும்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்காகத்தான் அவர் என்ன சொன்னாருன்னு சொல்லி சுருக்கமாக இந்த காணொலியில் வந்து சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பாக அந்த 400 மில்லியன் ரூபாய் மோசடி நடந்திருக்கு. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய கட்டடம் நிர்மாணிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் 400 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் 200 கோடி ரூபாய் ஊழல் மோசடி நடந்திருக்கு. யாருடைய பாக்கெட்டுக்குள்ளேயோ அந்த பணம் போயிருக்கின்ற மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அதுக்கு டாக்டர் செந்தூரன் சொல்ற பதில் என்னன்னு சொன்னா, 200 கோடி ரூபாய் வவுனியா வைத்தியசாலைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்க ஒரு அவசர சிகிச்சை பிரிவை நிர்மாணிக்கிறதுக்காக 200 கோடி ரூபாய் அங்க மாற்றி கொடுக்கப்பட்டிருந்தது. வவுனியா வைத்தியசாலையில கூட சத்திர சிகிச்சை பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு நிர்மாணிக்கிற செயற்பாடு இதுவரைக்கும் முழுமையடையல் என்ற விஷயத்தையும் டாக்டர் செந்தூரன் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இது ஒரு ஊழல் மோசடி கிடையாது, பணம் மாற்றி கொடுக்கப்பட்ட விஷயம் என்றதை அவர் தன்னிலை விளக்கமாக கொடுத்திருக்கிறார். இல்லாட்டி தனக்கு தெரிஞ்ச தகவலை அவர் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தது வந்து போதைப்பொருள் மாத்திரைகள் பாடசாலை மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இதுல எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. இது ஒரு அடிப்படையற்ற குற்றச்சாட்டுன்ற விஷயத்தையும் டாக்டர் செந்தூரன் பதிவு செஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த மிக முக்கியமான விஷயம்தான் பிணங்களை வச்சு கொண்டு பணம் சம்பாதிக்கிற என்ற குற்றச்சாட்டு. அந்த மாதிரியான ஒரு மோசடி நடந்தது என்றதை டாக்டர் செந்தூரனும் தன்னுடைய பதிவுல ஏற்றுக்கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதுக்கு முதல்ல, நீண்ட காலத்துக்கு முதல்ல அந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. காணொளிகள் பதிவு செய்யப்பட்டு ஆதாரங்களா வெளியிடப்பட்டிருக்கு. உரிய முறையில் அது சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்படாதது தான் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்றதுக்கான காரணம். அது விசாரிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குமா இருந்தா அந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்திருக்காதுன்ற விஷயத்தையும் தெளிவா டாக்டர் செந்தூரனும் பதிவு செஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அப்ப ஏற்கனவே டாக்டர் அர்ஜுனா முன்வைக்கிற பல குற்றச்சாட்டுக்கள் உண்மையானதுதான் என்றதை டாக்டர் செந்தூரனும் கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. சில விஷயங்கள் விசாரிக்கப்பட வேண்டியது, ஆனா சில விஷயங்கள் உண்மையானதுதான் என்றதை வந்து டாக்டர் செந்தூரனும் ஏற்றுக்கொண்டிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்த மருத்துவர்களுக்கு கொடுக்கப்படுற விடுமுறை சம்பந்தமான விஷயமும் உண்மையானது. 10 நாட்கள் விடுமுறை கொடுக்கப்படுது, 20 நாட்கள் மட்டும்தான் மருத்துவர்கள் வேலை செய்கிறாங்க. குறிப்பா தென்னிலங்கையிலிருந்து வடபகுதிக்கு வரக்கூடிய மருத்துவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விசேடமான சலுகை இருக்கு. அவங்கள வந்து கவர்றதுக்காக இந்த மாதிரியான சலுகைகள் நீண்ட காலமாகவே கொடுக்கப்பட்டு வருது. இது உயர் மட்டத்தில் எடுக்கப்படுற தீர்மானங்கள் என்ற மாதிரியான விஷயத்தை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறாரு. இது நீண்ட காலமா இருந்து வரக்கூடிய ஒரு பிழையான நடைமுறை, அது மாற்றப்படணும் என்ற விஷயத்தையும் டாக்டர் செந்தூரன் ஆணித்தனமா பதிவு செஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த மாதிரி மாறி மாறி காணொளிகளை பதிவு செய்து அடிபடுறதை விட எல்லாருமே ஒற்றுமையா சேர்ந்து மக்களுக்கான ஒரு சேவையை முன்னெடுக்கிற பட்சத்துல பல இடங்கள்ல புரட்சிகரமான மாற்றங்களை உருவாக்க முடியும். மக்கள் எதிர்பார்க்கிறதும் கூட அதுதான். சில மருத்துவர்களுடைய முறையற்ற செயற்பாடு காரணமா ஒட்டுமொத்த மருத்துவத்துறையையும் பிழையா சித்தரிக்க முடியாது. அப்படி சித்தரிக்கிற முயற்சிக்கிறதும் பிழையான ஒரு முன்னுதாரணமா அமையும். மேல் மட்டத்தில் எடுக்கப்படுற பல தீர்மானங்கள் தான் இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கான அடிப்படையான காரணம் என்றதையும் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. இப்ப முன்னுக்கு வந்திருக்கிற பல அரசியல்வாதிகள் இந்த விஷயத்துல இதுவரைக்கும் ஏன் தலையிடாம இருந்தாங்கன்ற மிக முக்கியமான கேள்வியும் கூட இருக்கு. மேல்மட்டத்திலிருந்து சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா அந்த மருத்துவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விடுமுறை சம்பந்தமான விஷயத்துல நீண்ட காலமாவே அந்த மாதிரியான நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்குன்னு சொல்லி டாக்டர் செந்தூரனும் கூட இப்ப ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அந்த பிரதேசத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள் இதை தெரியாம என்ன செய்து கொண்டிருந்தாங்கன்ற மிக முக்கியமான கேள்வியை பொதுமக்கள் முன்வைக்க வேண்டியிருக்கு. அப்படி மேல்மட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை மக்கள் நேரடியாக கேள்வி கேட்க முடியாது. ஆனா அதுக்காக தான் மக்கள் பிரதிநிதிகள் இருக்கிறாங்க. அந்த நபர்கள் இதை பற்றி உன்னிப்பா கவனம் செலுத்தினா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதிர்காலத்தில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்தந்த பிரதேசங்களை சேர்ந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய வைத்தியசாலைகளில் என்ன நடக்குது, என்ன பிரச்சனைன்னு சொல்லி குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஆராயிற பட்சத்தில் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். அது நடக்காதது தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் பல வருஷங்களா தொடர்றதுக்கான மிக முக்கியமான காரணம். இனி வர்ற காலத்திலேயாவது அரசியல்வாதிகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் சம்பந்தமா ஆராயிறதுக்கு முயற்சி எடுக்க வேண்டியது கட்டாயமானது. அதை மக்களும் வலியுறுத்த வேண்டியிருக்கு. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.